ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல் ஃப்ரெ ஆல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாப்பி நியூ இயர். நாம் கப் டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு பக்க பீஸும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்படி இப்படி வச்சுட்டு பின் பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து தைக்க ஆரம்பிக்கணும். நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பீஸ் எடுத்து மடிச்சாக்கிட்ட வச்சிடலாம். அடித்து இது வந்து உள்ளேயும் அந்த எம்ப்ராய்டிங் போட்ட பீஸோட துணி அந்த இல்லை கேன்வாஸ் இருக்கிறதுனால நாம் அடித்து திருப்பிக்கலாம். வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு நாம் திருப்பி தையல் போட்டுக்கலாம். திருப்பி எல்லா பக்கமும் தையல் போடணும். சுற்றி எப்படி தையல் போடுறேன்னு பாருங்கள். சுற்றி தையல் போடணும். அந்த ஓரத்துலேயே தையல் போடுங்க. எந்த பக்கம் தூக்காமல் நீவி நீவி விட்டு தையல் போடுங்க. இது வந்து கிராஸ் cutting blouse. நம்ம வந்து இது வந்து இந்த கஸ்டமர் வந்து எங்கிட்ட கப்பு வந்து கப் சைஸ் ஷார்ப்பாக வேணும்னு கேட்டாங்க. இதையே லைட் கிராஸ் எடுத்திங்கன்னா ஷார்ப்பு வராது. நான் வந்து லைட் கிராஸு கேட்குற கஸ்டமருக்கு நான் உங்களுக்கு நான் அப்போ வீடியோ போடுறேன், அப்போ எப்போ கப் டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத, லைட் கிராஸ் எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். சுற்றியும் இருக்கிற பீஸ் எல்லாமே வெட்டியாச்சு. இப்போ வந்து அந்த சென்ட்ரா இது வந்து மூணு இன்ச் நான் வைக்கிறேன். சென்டர் டாட் வந்து சென்டர் டாட்டும் மூணு இன்ச்சில். இப்போ இந்த இந்த கோட்டில் இருக்கிற டாட் வந்து மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா கீழே இருக்கிற டாட்டும் நீங்கள் மூணு இன்ச்சு வச்சு அதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச்சு கப்பு சைஸ் பொறுத்தளவுக்கு முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டரை இன்ச்சு வச்சா போதும். ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு நாற்பது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அந்த முக்கோணத்தோட அளவு கீழே ரெண்டரை இன்ச்சு மேலே ரெண்டரை இன்ச்சு சென்டர் டாட் ரெண்டரை இன்ச்சு பிடிச்சி மூ மேலே ரெண்டரை இன்ச்சு.
இன்னொரு டாட் வந்து நீங்கள் திருப்பி போட்டால் அதே நம்மளுக்கு எந்த இடம்னு தூக்கி காமிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல தூக்கி காமிக்கும். நம்ம அதையே எடுத்து உள்ள அந்த கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்கல்ல ஜம்முக்கி, அது வந்து மடிக்கிறதுக்கு விட மாட்டேங்குது. அதனால தான் நான் திருப்பி மடித்தேன். அதே தூக்கி காமிக்கும். நீங்கள் கப் திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந் அந்த தையலுக்கான இது வந்து அதே தூக்கி காமிக்கும். நம்ம அதை பிடிச்சி அப்படியே தைச்சிக்கலாம். ஷார்ப்பாக வேணும்னாங்கன்னா கொஞ்சம் நெருக்கி கட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அது எப்படி ஷார்ப்பாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். அடிச்சுட்டு அது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி திருப்பி மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். மேலே தையல் எல்லாமுமே போடணும். அந்த தையலை கட் பண்ணாமல் பார்த்துக்கோணும். கட் பண்ணி திருப்பி அடிச்சுக்கலாம். கீழே இருக்கிற லைனிங் பீஸ் மேலே தெரியாத அளவுக்கு நீங்கள் இழுத்து அடிச்சுக்கணும். பாருங்கள், இவ்வளோதான் அடித்தாச்சு. டாட் பிடிச்சிட்டு டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு நான் உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காகத்தான் ரெண்டு கப் டாட் பிடிக்கிறதும் தையல் போடுறதையும் நான் காமிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் வெட்டிடலாம்.
இதிலிருந்து மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதை திருப்பிட்டு அதிலிருந்து மூணு இன்ச் மார்க் பண்ணி ரெண்டரை இன்ச் மறுக்க ரெண்டரை, மேலே ரெண்டரை இன்ச். கீழே கப் டாட்டும் பிடிச்சிட்டு கீழே கப் டாட்டும் பிடிக்கலாம். கீழே கப் டாட் வந்து கொஞ்சம் கம்மியாக அடிச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் பிரித்து அடிச்சுட்டு அடிச்சுக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன தப்புன்னா கண்டிப்பாக பிரித்து தைச்சிருங்க. மறுக்க அது கலெக்ஷன் வராத அளவுக்கு blouse வந்து நம்மளுக்கு ரிட்டன் கலெக்ஷன் வராத அளவுக்கு தைச்சிக்கோங்க. துணியிலேயே இழுத்து இழுவு கொடுக்குற துணியும் இருக்குது, இழுவு இல்லாத துணியும் இருக்குது. நம்ம அதை பார்த்து தான் இது பண்ணணும். இழுவு இருக்கிற துணி அளவு கொடுத்தாங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு லூஸ் கொடுக்கணும். அதை தூக்கி கொடுக்குற இடத்துல தான் நம்ம மேலே பிடிக்கணும். பிடிச்சிங்கன்னா கப் டாப் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அந்த கப்பை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நீங்களும் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தப்பு இல்லாமல் வரும். Okay friends.